உலகின் தலை சிறந்த சொல் செயல் அப்படின்னு செஞ்சு காமிச்சவர் ஐயா மன்மோகன் சிங். தன்னை பற்றி தம்பட்டா அடிக்காத ஒரே தலைவர் அவர்தான். அவர் பேசுறது அவருக்கு கேட்டாலே ரொம்ப ஆச்சரியம். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக பேசக்கூடிய ஒரு பிரதமர். இன்னும் சொல்ல போனால் நல்ல படித்த ஒரு பிரதமர்னா லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம்னா அவர் ஒருத்தர் தான் இருப்பார். நல்லா படித்த, பொருளாதாரம் தெரிஞ்சு, சொந்தமாக யோசிக்கக்கூடிய, அந்த இதை முடிவை எடுக்கக்கூடிய ஒரு பிரதமர்னா அது அந்த மனுஷன் தான். ஆனால் அந்த மனுஷனை வாய் பேச முடியாத பிரதமர், பொம்மை பிரதமர், அது ஒரு டம்மி பீஸு அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை உள்ளுக்குள்ளே பதிய வச்சுட்டாங்க. இப்போ இந்தியாவா பாகிஸ்தானா வரப்போ, ஏன்னா நைன்டீன் தேர்ட்டி டூலேயே பிறந்துட்டார் மனுஷன். இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு வர்றப்ப நான் பாகிஸ்தானில் இருக்க மாட்டேன், இந்தியாவில் தான் இருப்பேன்னு சொல்லி பல லட்சம் குடும்பம் பாகிஸ்தான்லேருந்து இந்தியா வந்துச்சு இல்லையா? அதில் ஒரு ஃபேமிலி தான் ஐயா மன்மோகன் சிங் ஃபேமிலி. அவர் ஏதோ ஏ கிடைக்காத இது கோர்ஸே இல்லாத காலேஜில் போயிட்டு அந்த கோர்ஸை முடித்த மனுஷன் கிடையாது. நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் அறுபத்தி ரெண்டுலேயே ஆக்ஸ்போர்டில் போயிட்டு முனைவர் பட்டம் வாங்கினவர். அங்கேயே அதே ஆக்ஸ்போர்டில் அந்த ஒரு பெரிய ஒரு அவார்டு, ஆகஸ்ட் ஸ்டீஃபன் அவார்டு ஏதோ ஒரு அவார்டு ஒன்று பெருசு, அந்த அவார்டை அப்பயே வாங்கின மனுஷன். அவங்களுக்கு மத்தியில் போய் உட்காந்துக்கிட்டு, அது ரொம்ப முக்கியம். அது வாங்கினவங்க ரொம்ப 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 கம்மி. அந்த டைமில் ஆக்ஸா ஆக்ஸ்போர்டு போய் படித்தவங்களும் ரொம்ப கம்மி இங்கேருந்து. இப்போ இங்கேருந்து சில பேர் போகிறாங்க, ஒரு ஆறு மாதம் கோர்ஸுக்காக போகிறாங்கன்னு வைங்களேன். அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் அப்போயே போயிட்டு எந்த விதமான ஸ்பெஷல் கோர்ஸ் இல்லாமல் சொந்த முயற்சியில் போய் படித்து எல்லாத்தையும் படித்து வாங்கின விருது, எதுவும் வந்து அடம் பிடிச்சி வாங்கின விருது கிடையாது, படித்து வாங்கின விருது ஏகப்பட்டது இருக்குது. அவருக்கு பத்ம பூஷன் பத்ம விபூஷன்னு நிறையா கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் சைட்லேருந்து நிறையா கொடுத்துருக்காருன்னு வைங்களேன். இதெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இந்தியாவோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சீஃப் ஃபைனான்ஸ் அட்வைசராக வந்து அவர் இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் எண்பத்தி திட்ட கமிஷன் அந்த ஆலோசகராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆர்பிஐ கவர்னராகவே இருந்திருக்காரு ஒரு மூணு வருஷம் ஆர்பிஐ கவர்னர். நைன்டீன் நைன்டி ஒன்றில் இந்தியா பொருளாதாரம் பல்ல இழிச்சுக்கிட்டு நின்றுச்சு. ஒருவேளை அன்னைக்கு அந்த மனுஷன் இழிச்ச பல்ல சேர்த்து வச்சு தைக்காமல் இருந்திருந்தாப்புலன்னா இன்னைக்கு இந்தியா பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்கும் பொருளாதாரத்தில். இன்றைக்கே பொழந்துக்கிட்டு தான் படுத்து கிடக்குது, அது வேற பிரச்சனை. பட் இருந்தாலும் எதுவும் செய்கிறது சொல்கிறது எதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பயோ பொணமாக இருக்கும்னு வைங்களேன், வாயை பொழந்துருக்கான். நைன்டீன் நைன்டி ஒனில் அது வரைக்கும் எந்த விதமான ஒரு அவன் நேரடி அரசியலில் இல்லை, அரசியல் கூட தொடர்பில் இருந்தவர், ஆனால் நேரடி அரசியலில் வராமல் இருந்தவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் அந்த மனுஷன் செஞ்ச வேலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் தாக்கு பிடிச்சி நின்றுருக்கு. இல்லாட்டி அது இந்தியா என்னைக்கோ ஊஹூ போயிருக்கும். அந்த அளவுக்கு பொருளாதாரம் ஒன்றும் இல்லை, அந்நிய செலவாணி அரோகரா கோவிந்தா ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது. அவர் தான் கொண்டு வந்தார். இப்போ இந்த தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், எது எதை யார் யாருக்கு கொடுக்கணும், எப்படி பணத்தை உள்ளே கொண்டு வரலாம், மக்களை எப்படி மேலே தூக்கி மீட்கலாம், இது அத்தனையும் கவலைப்பட்ட ஒரே ஒரு மனுஷன். அதே நேரத்தில் எந்த நாட்டு நடிக்காமல் எந்த நாட்டில் ஒரிஜினலாக வந்து அவர் எப்போ எங்கே போனாலும் ஒரிஜினலாக உனக்கு ஏதாவது தேவையாக முடிஞ்சால் பண்ணுற பண்ணுற நான் உங்களுக்கு நான் உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் குத்துற பழக்கம்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. நல்ல படித்த ஒரு மனுஷன். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை தான் இந்தியா இன்றைக்கி இழந்து நிற்கிது. அவர் ஒன்றும் ஆக்டிவாலாம் இல்லை, ஒன்றும் கஷ்டப்பட்டெல்லாம் சின்ன வயசுலாம் கிடையாது, தொண்ணூற்றி ரெண்டு வயசு. அவர் இருக்கிறதுமே யாருக்கும் தெரியாதுன்னு வைங்களேன். அது ஒன்றும் பெரிய, அதாவது யாரும் அவரை வந்து பெருசாக நினைக்கல. பட் ஆனால் அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நம்ம மனசுக்குள்ளே எப்படி பதிஞ்சு வச்சுருந்தாங்க. அதாவது இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் உட்காந்து அடிச்சுக்கிறாங்க இல்லை, அன்னைக்கு உட்காந்துட்டு ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுவார், அடிச்சுக்காதீங்கடா. அதை இங்கே ஒரு மாதிரியும் அந்த பக்கம் ஒரு மாதிரியும் பேசுகிற பழக்கம்லாம் கிடையாது. அதே மாதிரி ப்ரெஸ்ஸை கண்டா ஓடுற பழக்கமும் கிடையாது. அவருக்கு அவருக்கு என்ன தோணுதோ, ஏன்னா எழுதி கொடுக்குற பேசுகிறவங்களுக்கு தான் பிரச்சனையே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்ட்டு. அவர் தானே எழுதி கொடுக்குறதே எல்லாத்துக்கும் இது வரைக்கும். அதனால் அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசக்கூடிய அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு தெளிவு, அதெல்லாம் அவர்கிட்ட நிறைய இருந்தது. பயந்து ஓடுனது கிடையாது. அதே நேரத்தில் அவர் வந்து என்னைய கண்ட ஊரே நடுங்குது உலகமே நடுங்குதுன்னு அவர் உரிமையாக அவர் பேசுனதும் கிடையாது. நான் மாற்ற போகிறேன், நான் செய்ய போகிறேன், உங்களையெல்லாம் நான் எங்கேயோ கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி பொழுதன்னைக்கு புழுகுனதும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் உண்மையிலேயே. அவர் எதையுமே சொல்லாமல் நேரடியாக செஞ்சாப்புல. அவர் இருந்த நேரத்தில் அந்த ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு அதை எடுத்து பார்க்கலாம் தாராளமாக. வெறும் பதினாலாவது பிரதமர் அப்படின்றது நமக்கு பெருமை இல்லை. இது வரைக்கும் ஒரு ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம், இந்திரா காந்திக்கு அப்புறம், ஐயா மோடிக்கு அப்புறம் அவர் தான் ரொம்ப அதிகமான ஒரு நாட்கள் வந்து பதவியில் இருந்த மனுஷன். ஆனால் இவங்கெல்லாம் செய்யாத செய்ய முடியாத விஷயங்களை அந்த மனுஷன் செஞ்சாப்புல சொந்தமாக. அதான் அவர் ஒரு ஆட்டு விற்கிற ஆளாக தான் இருந்தாப்புல. அதே நேரத்தில் அவர் பங்களிச்சது நிறையா நமக்காக, நமக்காக காங்கிரஸுக்காக அவர் எதையும் கொடுத்துட்டு போகல, நமக்காக நிறையா பண்ணியிருக்காரு. பதவியில் இல்லாதப்பையும் பண்ணியிருக்கார், பிரதமராக இல்லாதப்பையும் அதுக்கு முன்னாடியும் நிறையா பண்ணியிருக்கார். அவரை கொண்டாந்து உட்கார வச்சது உண்மையிலேயே இந்தியாவுக்கும் ஒரு பெருமை. இந்த மாதிரி ஒரு பிரதமர், புத்திசாலியான ஒரு மனுஷன் கொண்டாந்து உட்கார வச்சது உட்கார வச்சதுக்கு காரணம் நிறையா இருக்கலாம். அதெல்லாம் வந்து அரசியல், அதை பற்றி கொண்டு வரல. இப்படி இப்போது ஐயா அப்துல் கலாமை பற்றி நம்ம எவ்வளோ பெருமைப்படுறோம், கிட்டத்தட்ட இவரை நினச்சி நம்ம அதே அளவுக்கு தாராளமாக பெருமைப்படலாம். ஆனால் அத்தனை பேர் என்ன வந்துட்டாங்க, அவரை ஒரு என்ன சொல்ல, ஒரு டம்மி பீஸாகவே வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் உண்மையிலே அவர் டம்மி கிடையாது, ஒரிஜினலாகவே அவர் தான் கிங்கு பிரதமர்.